Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, ஆடி மாதம் 22ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு கடைசி நேர மனம் திரும்புதல். இன்றைய தியான வசனம் 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். தியானம். ஒரு மனிதனானவன் தன் வாழ்வின் பெரும் பகுதியிலே ஆண்டாண்டு காலமாக ஆத்துமாவை விடுதலையாக்கும் சத்தியம் கேட்டிருந்தான். நித்திய வாழ்வுக்கு செல்லும் வழி எது என்பதை திட்டமாக அறிந்திருந்தும் தன் உலக வாழ்க்கை தரும் இன்பங்களை விட மனதில்லாதவனாயிருந்தான். அவனுடைய பொறுப்பற்ற வாழ்க்கையை குறித்து கேள்விகள் கேட்கும் சில விசுவாசிகளுக்கு அவன் மறுமொழியாக, நான் ஆண்டவர் இயேசுவோடு சிலுவையில் தொங்கிய நல்ல கள்வனைப் போல என் இறுதி நாட்களில் ஆண்டவர் இயேசுவை என் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுவேன் என்று கூறி அவ்விடத்தை விட்டு சென்று விடுவான். ஒரு நாள் அனுபவமிக்க மேய்ப்பனானவர் அவனோடு பேசிக்கொண்டிருக்கும் போது அவன் வழமை போல தான் நல்ல கள்வனைப் போல கடைசி நேரத்தில் மனம் திரும்பி விடுவேன் என்று கூறினான். அதற்கு அந்த மேய்ப்பனானவர் சாந்தமுள்ள தொனியோடு அவனை நோக்கி, மகனே, நீ அவ்வண்ணமாக மனம் திரும்ப உனக்கு சந்தர்ப்பம் உண்டானால் நல்லது. ஆனால் ஆண்டவர் இயேசுவோடு சிலுவையில் மற்ற பக்கம் தொங்கிய மனம் திரும்பாத கள்வனைப் போல சடுதியில் நீ மரித்து போனால் உன் நிலை என்னாகும் என்று எப்போதாவது சிந்தித்ததுண்டா என்று கேட்டார். மனக்கலக்கத்தோடு அவ்விடம் விட்டு சென்ற அந்த மனிதனானவன் அன்றைய நாளிலே தன் வாழ்க்கையின் வழியை குறித்து சிந்திக்க ஆரம்பித்தான். பிரியமானவர்களே, சத்திய வழியிலே செல்வதற்கு தடையோ எதிரான சட்டமோ இல்லாத நல்ல நாட்கள் வாழ்விலே உண்டாகி இருக்கும் போது ஆண்டவர் இயேசுவை பற்றி கொள்ளாதவன் உபத்திரவத்தின் நாட்கள் வரும்போது என்ன செய்வான்? யோபு என்னும் தேவ பக்தியுள்ள மனிதனுடைய மனைவி தேவனை அறிந்தவள் போல வாழ்ந்து வந்தாள். ஆனால் உபத்திரவத்தின் நாட்கள் வாழ்க்கையை சூழ்ந்து கொண்டபோது தேவனை தூஷிக்கும்படி தன் கணவனாகிய யோபுவுக்கு மதியற்றவளைப் போல துர்ஆலோசனை கூறினாள். எனவே எந்தவித பலவீனமோ ஆசை இச்சைகளோ உங்கள் இருதயங்களை ஆண்டு கொள்ள விடாதபடிக்கு தேவ சத்தத்தை கேட்கும் போது மனதை கடினப்படுத்திக் கொள்ளாமல் இன்றே இப்பொழுதே உங்கள் வாழ்க்கையை முற்று முழுவதுமாய் ஆண்டவர் இயேசுவினிடத்தில் ஒப்புக் கொடுங்கள். ஜெபம் செய்வோம். பரிசுத்தத்துக்கென்று என்னை அழைத்த தேவனே, பிற்பாடு பார்த்து கொள்ளுவோம் என்று கூறி மனம் திரும்புதலின் நாளை நான் பிற்போடாதபடிக்கு உடனடியாக மனம் திரும்பும் உணர்வுள்ள உள்ளத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.